இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்புன்னு ஒரு பாடம் இருக்குங்க. பத்தாம் வகுப்பில் புவியியல் பகுதியில் இருக்கிற முதல் பாடம். இந்த பாடத்தை எடுத்து பாருங்களேன், ரொம்ப பெரிய பாடங்க, படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அந்த அளவுக்கு இந்த பாடம் இருக்கும். அப்படிப்பட்ட பாடத்தை இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியாவுடைய அமைப்பை கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர்கள் மொத்தமாக இருக்கிற நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பு எந்த அளவுக்கு பெருசுன்னா, பூமியில் இருக்கிற நிலத்தை எல்லாத்தையுமே எடுத்து அதை நூறு சதவீதம் வச்சிட்டோம்னா அதில் ரெண்டு புள்ளி நான்கு சதவீத நிலம் இந்தியாக்கிட்ட தான் இருக்குது. பரப்பளவில் எடுத்துட்டோம்னா இந்தியா ஆசிய கண்டத்தில் ரெண்டாவது பெரிய நாடு, உலகத்தில் ஏழாவது பெரிய நாடு. ஆசியானா ரெண்டாவது பெரிய நாடு, உலகம்னா ஏழாவது பெரிய நாடு. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்தியாவுடைய நிலை எல்லையை பார்க்குறோம். இந்தியாவுடைய நிலை எல்லைன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்கள். இந்தியா ஏழு நாடுகளோட எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடமேற்கு பகுதியில் பாகிஸ்தானு, இங்கே வடமேற்கு பகுதியிலேயே ஆப்கானிஸ்தான், ரெண்டு நாடு வந்து வடமேற்கு பகுதியில் வரும். அடுத்து இங்கே வடக்கு பகுதியில் சீனா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேபாளம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திபெத்து. கிட்டத்தட்ட வடக்கு பகுதியில் மூன்று நாடுகள் இருக்குது. கிழக்கு பகுதியில் இங்கே வந்து மியான்மர் இருக்கும், மியான்மருங்கிறத பர்மான்னு சொல்லுவோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து வங்கதேசம் இருக்கும். ஸோ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாடுகளோட இந்தியா எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. இதில் அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுன்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசம். இந்தியாவும் வங்கதேசமும் தான் அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்ளுது, நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர்கள். என்ன காரணம்? அதாவது இங்கே பாருங்களேன், அதாவது இந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே உள்ளே வந்து வங்கதேசம் இங்கே இருக்குது, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து குறைவான எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு ஆப்கானிஸ்தான், நூற்றி ஆறு கிலோமீட்டர்கள். ஆப்கானிஸ்தான் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறதுனால குறைவான எல்லை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ளுது. அடுத்து இந்தியாவுடைய அண்டை நாடுகளை பார்க்குறோம். அதாவது நம்ம முன்னாடி பார்த்தது வந்து நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு, இப்போ பார்க்குறது அண்டை நாடு. அண்டை நாடுன்னா அதாவது இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நாடுகளும் வரும். இலங்கை இங்கே இருக்குது, இங்கே வந்து மாலத்தீவு இருக்கும். ஸோ அண்டை நாடுன்னா ஒன்பது நாடுகள். அடுத்து இந்தியாவுடைய கடற்கரையை பார்க்குறோம். கடற்கரையின் மொத்த நீளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர்கள். அதாவது இங்கே ஆரம்பித்து இங்கேருந்து இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் இருக்கிற மொத்த நீளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர்கள் இந்தியாவுடைய கடற்கரை நீளம். ஆனால் தீவு கூட்டங்களையும் சேர்த்துனீங்கன்னா இந்தியாவில் ரெண்டு தீவு கூட்டம் இருக்குது, அந்தமான் நிக்கோபர் இங்கே இருக்குது, லட்சத்தீவு இங்கே இருக்குது. ஸோ அதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர்கள் வரும். ஸோ நல்லா கவனிங்க, இந்தியாவுடைய கடற்கரை நீளம்னா ஆறாயிரத்தி நூறு, தீவு கூட்டங்களையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர்கள். இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர் சந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக் நீர் சந்தி. அதாவது இலங்கை வந்து இங்கே இருக்கா, இந்தியா வந்து இங்கே இருக்கா, ரெண்டையும் பிரிக்கக்கூடியது பாக் நீர் சந்தி. அடுத்து இந்தியாவுடைய அமைவிடத்தை பார்க்குறோம். அமைவிடத்தை பொறுத்த வரைக்கும் அச்சரேகை, தீர்க்க ரேகை அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? ஸோ முதல்ல பார்க்குறது அச்சரேகை. அச்சரேகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அச்சத்தில் இந்தியா அமைஞ்சிருக்கு. அதாவது எட்டு டிகிரி நாலுங்கிறது இங்கே ஆரம்பிக்குது. இங்கே இருந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஆறுங்கிறது இங்கே முடியுது. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இருக்குது. அதாவது அச்சரேகையில் எட்டு டிகிரி நாலில் ஆரம்பித்து முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வரைக்கும் இருக்குது இந்தியா வந்து அச்சத்தில். அதுவே தீர்க்கம்னு எடுத்துட்டிங்கன்னா அறுபத்தெட்டு டிகிரி ஏழில் ஆரம்பித்து இது வரைக்கும் இப்படி போகும். கடைசி எண்டு முடிகிறது வந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சி வரைக்கும் முடியும். ஸோ தீர்க்கம்னா கிழக்கு தீர்க்கம், அச்சம்னா வட அச்சம். அடுத்து இந்தியாவுடைய எல்லையை பார்க்குறோம். இந்தியாவுடைய கடைசி எண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவுடைய கடைசி எண்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வடக்கு பகுதியில் இருக்கிற கடைசி எண்டுங்கிறது இந்திரா கோல். எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. அதுவே தெற்கு எண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா முனை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. எங்கே இருக்குன்னா நிக்கோபரில் இருக்குதுங்க. அதாவது ஆறு டிகிரி நாற்பத்தஞ்சில் இருக்குது இந்த கடைசி எண்டு. இந்த இந்திரா முனை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் பிக் மில்லியன் அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. இப்போ தான் வந்து பேரை மாற்றிட்டாங்க. அடுத்தது இந்தியாவுடைய எல்லை நீளங்களை பார்க்குறோம். அதாவது இங்கே பார்த்தோம் இல்லையா, அதாவது இங்கே வடக்க இங்கே ஆரம்பித்து தெற்கே இது வரைக்கும் இருக்கிற எல்லை நீளம்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர்கள். அதுவே மேற்கே இங்கே ஆரம்பித்து கிழக்கே இது வரைக்கும் இது வரைக்கும் போகுது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர்கள். சரிங்களா? இதை ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க போதும். அடுத்து இந்தியாவுடைய திட்ட நேரத்தை பார்க்குறோம். இந்தியாவை வடக்கு அச்சரேகையான கடகரேகை இரண்டாக பிரிக்கிறது. இருபத்தி மூன்றரை டிகிரி. சரிங்களா? இருபத்தி மூன்றரை டிகிரி கடகரேகை இந்தியாவை ரெண்டாக பிரிக்குது. அதாவது கடகரேகைங்கிறது எப்படி போகும்னா இப்படி போகுங்க, இப்படி போகும். இந்தாண்ட இந்தாண்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மித வெப்பமண்டலம், இந்தாண்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலம். ஸோ ரெண்டாக பிரிக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய எல்லைங்கிறது ரொம்ப நீளமாக இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தீர்க்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட முப்பது தீர்க்க கோடுகள் இந்தியாவில் இருக்குங்க. எத்தனை தீர்க்க கோடுன்னு பார்த்துக்கோங்க, முப்பது தீர்க்க கோடு இருக்குது. அந்த தீர்க்க கோடுகளுக்கு இடையே இருக்க டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. அதாவது அருணாச்சல பிரதேசத்தில் தான் ஃபஸ்ட்டு சூரியன் உதிக்கும், ரெண்டு மணி நேரம் கழித்து தான் குஜராத்தில் சூரியன் உதிக்கும். சூரியன் மறையும் போதும் அதே மாதிரி தான், அருணாச்சல பிரதேசத்தில் ஃபஸ்ட்டு மறையும், ரெண்டு மணி நேரம் கழித்து தான் குஜராத்தில் மறையும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா நேர வேறுபாட்டை தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்தியாவுடைய மத்தியில் இருக்கிற தீர்க்க கோடை இந்தியாவுடைய திட்ட நேரமாக எடுத்துக்கிறாங்க. இந்தியாவுடைய மத்திய தீர்க்க கோடு எங்கே இருக்குது? இங்கே இருக்குங்க. அதாவது அலகாபாத்தில் இருக்கிற மிர்சாபூர் அப்படிங்கிற ஊர் வழியாக போகக்கூடிய எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது அப்படிங்கிற கிழக்கு தீர்க்க ரேகை. நல்லா பாருங்கள், கிழக்கு தீர்க்க ரேகை. இதை வந்து இந்தியாவுடைய திட்ட நேரம் எடுத்துக்கிறாங்க. இந்தியாவுடைய திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் முன்பாக உள்ளது. அடுத்தது இந்தியாவுடைய இயற்கை அமைப்பு பிரிவுகளை பார்க்குறோம். மொத்தமாக ஆறு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய இயற்கை அமைப்பு பிரிவை ஆறு டைப்பாக பிரிக்கிறாங்க. முதல்ல பார்க்குறது வடக்கு மலை. வடக்கு மலைனா இமயமலை சொல்கிறாங்க. இமயமலைங்கிறது ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பிச்சு, அதாவது இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் போயிட்டு இப்படி வந்து முடியுங்க. இது வந்து இமயமலை.
வடக்கு மலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்க்குறது வந்து வடபெரும் சமவெளிகள். அதாவது இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறுகள் ஆறுகள் வந்து இந்த ஏரியாவில் வந்து பாஞ்சு இதை வளமான நிலப்பகுதியாக மாற்றும். இதான் வந்து வடபெரும் சமவெளிகள். அடுத்து தீபகற்ப பீடபூமி. தீபகற்ப பீடபூமிங்கிறது இந்த ஏரியா இந்த ஏரியா டோட்டலாகவே கவர் ஆகும். அடுத்து கடற்கரை சமவெளி. கடற்கரை சமவெளினா இந்த ஏரியாங்க, கடற்கரையில் இருக்கிற சமவெளிகள் இப்படி டோட்டலாக இதெல்லாம் கவர் ஆகும். அடுத்து தீவுகள். தீவுகள்னால் இங்கே பாருங்கள், அந்தமான் நிக்கோபர் இங்கே இருக்கும், லட்சத்தீவு இங்கே இருக்கும். ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அதை அப்புறம் சேர்த்தியே பார்த்துருவோம். இயற்கை அமைப்பு பிரிவை பொறுத்த வரைக்கும் ஆறு டைப்பாக பிரிக்கிறாங்க. இதை ஒவ்வொன்றா நான் பார்த்துட்டே வரலாம். முதல்ல பார்க்குறது வடக்கு மலை, அதாவது இமயமலை பார்க்குறோம். இமயமலையை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் இளமையான மலைத்தொடர், உலகத்தின் மிக உயரமான மலைத்தொடர். இமயமலையின் நீளம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளம் இருக்குதுங்க. அதாவது இங்கே ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து இங்கேருந்து இப்படி வரைக்கும் போயிட்டு இது வரைக்கும் போகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இங்கே தான் உலகின் கூரைன்னு சொல்லக்கூடிய பாமிர் முடிச்சு இருக்குது. இதை கேட்கலாங்க, உலகின் கூரைன்னு அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம், பாமீர் முடிச்சு. இமயமலையின் வடிவம்னு பார்த்தீங்கன்னா வில் வடிவம். இங்கே பாருங்களேன், அதாவது இங்கே வந்து ஒரு கோடு போடுறீங்க, இங்கே ஒரு கோடு போட்டிங்கன்னா இதை பாருங்களேன், வில்லு வில்லு ஓடுற மாதிரி இல்லை. ஸோ இமயமலையின் வடிவம் வில் வடிவம். இமயமலைன்னு எப்படி பேர் வந்ததுன்னா, இமாலயா அப்படின்னா சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம்னு அர்த்தம். ஸோ அதுலேருந்து இமயமலைன்னு பேர் வந்துருக்கு. இமயமலையை பொதுவாக மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. இமயமலையையும் பொதுவாக மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. மேற்கு இமயமலை, மத்திய இமயமலை, கிழக்கு இமயமலை. மேற்கு இமயமலைனா இங்கே இருக்குங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறது வந்து மேற்கு இமயமலை. மத்திய இமயமலைங்கிறது இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் இது வரைக்கும் போகும். கிழக்கு இமயமலைங்கிறது இங்கே வருங்க. சரிங்களா? இமயமலையே மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. இதை கொஞ்சம் ஜஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல பார்க்குறது மேற்கு இமயமலை. மேற்கு இமயமலையை டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவாங்க. மேற்கு இமயமலையை டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத்தில் இருக்குதுங்க. அதாவது இந்த ஏரியாவில் இருக்கிறது. இந்த ஏரியாவில் வந்து மேற்கு இமயமலை இருக்குது. மேற்கு இமயமலையை வந்து திபெத்தியன் இமயமலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திபெத்தில் அதிகமாக இருக்கிறதுனால திபெத்தியன் இமயமலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மத்திய இமயமலை. மத்திய இமயமலைங்கிறது இங்கே ஆரம்பிச்சு, அதாவது இந்த ஏரியாவில் ஸ்டார்ட் ஆகி இங்கேருந்து இது வரைக்கும் போகிறது வந்து மத்திய இமயமலை. இந்த மத்திய இமயமலை எப்படி உருவாகியிருக்குன்னா இளம் மடிப்பு மலையாக உருவாகியிருக்கு. அதாவது முற்காலத்தில் முற்காலத்தில் இமயமலை இருந்த இடத்துல வடக்கு பகுதியில் யுரேசியா அப்படிங்கிற நிலமும் தெற்கு பகுதியில் கோண்டுவானா அப்படிங்கிற நிலமும் இருந்திருக்கு. எப்படி எப்படி வடக்கில் வந்து யுரேசியாங்கிற ஒரு நிலப்பகுதி இருந்திருக்கு, தெற்கு பகுதியில் கோண்டுவானான்னு ஒரு நிலப்பகுதி இருந்திருக்கு, இடையில் டெத்திஸுங்கிற ஒரு கடல் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இமயமலை படிப்படியாக, அதாவது இங்கே ஒரு பிட்டு இங்கே ஒரு பிட்டு, இந்த ரெண்டு பிட்டு வந்து ஜாயின் பண்ணும்போது இங்கே இருக்கிற அந்த கடலானது அப்படியே உயர்ந்து அது நிலமா மாதிரி இருக்குது. அதான் மத்திய இமயமலை. இந்த மத்திய இமயமலையும் பொதுவாக மூன்று டைப்பாக பிரிக்கிறாங்க.
இமாத்திரி அல்லது உள் இமயமலை, இமாச்சல் அல்லது மத்திய இமயமலை, சிவாலிக் அல்லது வெளி இமயமலை. இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது இமாத்திரி அல்லது உள் இமயமலை. இது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இங்கே இருக்குங்க. அதாவது அவுட்ரு லைன், இந்தியாவுடைய அவுட்ரு கடைசி எண்டில் இருக்கிறது தான் வந்து இமாத்திரி. அதாவது கடைசி எண்டு மலையுடைய ஹைட்டு வந்து இமாத்திரி. இந்த இமாத்திரியில் தான் உயரமான சிகரங்கள் இருக்குது. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா பதினாலு உயரமான சிகரம் இருக்குது. அதில் ஒன்பது இங்கே தான் இருக்குது. எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. இதில் உதாரணமாக சொல்லணும்னா எவரெஸ்ட். எவரெஸ்ட் எங்கே இருக்குன்னா நேபாளத்தில் இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கும். எவரெஸ்டுடைய உயரம் எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர். அடுத்து பாருங்கள் கஞ்சன்ஜங்கா. கஞ்சன்ஜங்காவுடைய உயரம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குங்க. அதாவது சிக்கிம் இதுக்கும் நேபாளத்துக்கும் இடையில் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில தான் வந்து கஞ்சன்ஜங்கா இருக்கும். ஸோ உயரமான சிகரம் எங்கே இருக்குது? இமாத்திரியில் இருக்குது. அடுத்து இமாச்சல். இமாச்சல் அல்லது மத்திய இமயமலை. இது எங்கே இருக்கும் அப்படின்னா இதை விட்டு கொஞ்சம் இந்தியாவுக்குள்ளே வரும். அதாவது இமாச்சல்ங்கிறது இமாத்திரியை விட்டு கொஞ்சம் உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னா அதாவது மத்திய இமயமலை மத்தியில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோடை வாழிடங்கள் இருக்குது. அதாவது இந்த வெய்ய காலத்துக்கெல்லாம் போய் ஸ்டே பண்ணுவாங்கள்ல, அதாவது பிக்னிக் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகெட், டார்ஜிலிங் எல்லாமே இந்த மத்திய இமயமலை தான் இருக்குது. அடுத்து பார்க்குறது சிவாலிக் அல்லது வெளி இமயமலை. இது எங்கே இருக்குன்னா இது வந்து கொஞ்சம் அவுட்டர் லைனுங்க. அதாவது இங்கே உள்ளே இருக்கும், இந்த ஏரியாவில் இருக்கும். இப்படி இருந்தால் அதுதான் வந்து சிவாலிக் அல்லது வெளி இமயமலை. இது பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர் ஆரம்பித்து அசாம் வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல குறுகிய கணவாய்கள் இருக்கும். கணவாய்னா அதாவது இங்கே நாட்டுடைய உள்பகுதியிலிருந்து மேப் போட்டு காட்டுறோம் பாருங்களேன். இங்கே நாட்டுடைய உள்பகுதியிலிருந்து நம்ம போயிட்டு வரணும் இல்லையா? இப்படி நம்ம இந்த பக்கம் போகணும்ல, இங்கே போகணும்ல. அப்போ எல்லா இடத்துலையும் போக முடியாது, சில இடத்துல மட்டும் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை தான் கணவாயின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கணவாய்கள் இருக்குது. இந்த கணவாய்களை பொதுவாக எப்படி அழைப்பாங்கன்னா, கிழக்கு பகுதியில் இருந்தால் டூயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மேற்கு பகுதியில் இருந்தால் டூன்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவுடைய கிழக்கு பகுதி இந்த ஏரியாவில் இருந்தால் அதுக்கு பேர் டூயர்ஸ், அதுவே இந்த பகுதியில் இருந்தால் அதுக்கு பேர் டூன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் டேராடூன் ஒரு இடம் இருக்கும், அது வந்து மேற்கு பகுதியில் இருக்குது. சரிங்களா? அப்போ கிழக்கு பகுதினா டூயர்ஸ், மேற்கு பகுதினா டூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கணவாய் இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த கணவாய்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, இதையும் கேட்பாங்க. காரகோரம் கணவாய் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இமாச்சல பிரதேசத்தில் சொஜிலா அப்படிங்கிற கணவாயும் சிப்கிலா அப்படிங்கிற கணவாயும் இருக்குது. அருணாச்சல பிரதேசத்தில் பொமிட்டிலா அப்படிங்கிற கணவாய் இருக்குது. சிக்கிமில் நாதுலா, ஜெலிப்லா அப்படிங்கிற ரெண்டு கணவாய் இருக்குது. பாகிஸ்தானில் போலன் அப்படிங்கிற கணவாய் இருக்குது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ரெண்டையும் இணைக்கிறது வந்து கைபர் கணவாய். இந்த கணவாய்களை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக தேர்வில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது கிழக்கு இமயமலை. கிழக்கு இமயமலை வந்து பூர்வாச்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் பரவி இருக்கும். இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில் இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்தியா மியான்மருங்கிறது பர்மா, அதாவது இந்த ஏரியாவில் இருக்குங்க. இதுதான் வந்து கிழக்கு இமயமலை. இதை வந்து பூர்வாச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வடபெரும் சமவெளிகள். வடபெரும் சமவெளி எந்த ஏரியாவில் இருக்குன்னா இந்த ஏரியாவில் இருக்குங்க. இந்த ஏரியாவில் இது வந்து பார்த்திங்கன்னா வடபெரும் சமவெளிகள். இந்த வடபெரும் சமவெளிகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னா சிந்து, கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா இந்த நதிகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அதாவது இந்த ஏரியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. பரப்பளவு பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நிலத்தோற்றங்கள் பல டைப்பாக இருக்குங்க. நிலத்தோற்றங்கள் எப்படி இருக்கும்? பல டைப்பாக இருக்கும். முதல் நிலத்தோற்றம் வந்து பாபர் சமவெளி. பாபர் சமவெளிங்கிறது கரடுமுரடான படிவு. அதாவது கற்பனை பண்ணிக்கோங்களேன், இப்போ ஒரு மலை இருக்குது, மலைக்கு பக்கத்துலேயே அப்படியே மலையை விட்டு கீழே இறங்கி வர வர பார்த்திங்கன்னா நிலம் சமமாக மாறும் இல்லையா? அந்த சமமாகிற இடத்துல யோசிச்சு பாருங்கள், அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலம் ஓரளவுக்கு கரடுமுரடாக இருக்கும். அதாவது ரொம்ப கல்லுகளாக இருக்காது, கரடுமுரடாக இருக்கும். அந்த இடத்துல இருக்கிறது தான் வந்து பாபர் சமவெளி. அந்த சமவெளியை விட்டு கொஞ்சம் வந்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சதுப்பு நிலம் வரும். சதுப்பு நில பகுதிங்கிறது சேரும் சகதியும் நிறைந்த பகுதி. இதை தராய் சமவெளின்னு சொல்லுவாங்க. அதை விட்டு கொஞ்சம் வந்தோம்னா பாங்கர் சமவெளி. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டல் மண்ணால் ஆனது. அடுத்து பார்த்திங்கன்னா காதர் சமவெளி. இது வந்து புதிய வண்டல் மண்ணால் ஆனது. இதை வந்து பெட் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காதர் சமவெளிக்கு பெட் நிலம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தீங்கன்னா ஆறு ஓடும். ஆறு வந்து மண் அள்ளிட்டு போய் படிய வைக்கும். அதை வந்து டெல்டா சமவெளி அல்லது வண்டல் சமவெளின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய மிகப்பெரிய மற்றும் அதிவேகத்தில் உருவாகும் டெல்டாங்கிறது சுந்தரவனம். எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குங்க, மேற்கு வங்காளத்தில் இருக்கும். இதான் வந்து உலகத்திலேயே வந்து அதிக வேகத்தில் உருவாகும் டெல்டா, மிகப்பெரிய டெல்டா. இந்த டெல்டா பகுதியிலையும் நிலம் வந்து ரெண்டு டைப்பாக இருக்கும். உயர்ந்த நிலமாக இருந்தால் அதுக்கு சார்ஸ்ன்னு பேர், சதுப்பு நிலமாக இருந்தால் அதுக்கு பில்ஸ்ன்னு பேர். நல்லா பாருங்கள், இது எங்கே இருக்குது? டெல்டா பகுதியில் இருக்குது. உயர்நில பகுதிக்கு சார்ஸ்ன்னு பேர், சதுப்பு நில பகுதிக்கு பில்ஸ்ன்னு பேர். அடுத்து இந்த வடபெரும் சமவெளியையும் நிலப்பரப்பு அடிப்படையில் நாலு டைப்பாக பிரிக்கிறாங்க. ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி. ஜஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம், அது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ராஜஸ்தான் சமவெளிங்கிறது இந்த ஏரியாவில் இருக்குங்க. அதாவது இந்த ஏரியாவில் இருக்கிறது ராஜஸ்தான் சமவெளி. இது வந்து ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே உள்ளது. ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே இருக்குங்க. இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னா மறைந்து போன சரஸ்வதி ஆறு, லூனி ஆறு, இந்த ஆறுகளால் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த ராஜஸ்தான் சமவெளியில் பல உப்பு ஏரிகள் இருக்குங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சாம்பார் ஏரின்னு சொல்லுவாங்க, அது புஷ்கர் ஏரின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஜெய்ப்பூரில் இருக்குது. இதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய உப்பு ஏரி. அடுத்து இந்த ராஜஸ்தான் சமவெளி தான் தார் பாலைவனம் இருக்குது. தார் பாலைவனத்துடைய பரப்பளவு ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இது உலகத்தில் இருக்கிற ஏழாவது பெரிய பாலைவனம். நாமளே வந்து முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், அதில் பதினேழுன்னு போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா பழைய டேட்டா. இப்போ புதிய புக் எடிஷனில் வந்து ஏழாவது பெரிய பாலைவனம்னு போட்டாங்க. சரிங்களா? ஸோ ஏழாவது பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். இந்த பாலைவனத்தில் நிலம் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குங்க. ஒன்று முழுசுமே பாலைவனமாக இருக்கும், வெறும் மணல் தான் இருக்கும். அப்படி இருந்தால் அதை மருஸ்தலின்னு சொல்லுவாங்க.
இல்லை கொஞ்சம் அப்படியே செடி கொடி இருக்குது, கொஞ்சம் பாலைவனமாக இருக்குன்னா அது பாங்கர் சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது முழு பாலைவனம்னா மருஸ்தலி, அரை பாலைவனம்னா பாங்கர். அடுத்து நம்ம பார்க்குறது பஞ்சாப் ஹரியானா சமவெளி. இது எங்கே இருக்கும்னா இந்த ஏரியாவில் இருக்குங்க. அதாவது கங்கை யமுனை, யமுனை ஜட்லஜ் இந்த ஆற்றுகளுக்கு இடையான சமவெளி. இது வந்து நீர்பிரிகை மேடாகவும் இருக்கும். அடுத்து கங்கை சமவெளி. கங்கை சமவெளிங்கிறது இந்த ஏரியாவில் இருக்கும், இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளி. அடுத்து பிரம்மபுத்திரா சமவெளி இந்த ஏரியாவில் இருக்கும். இது வந்து பெரும்பாலும் எங்கே இருக்குன்னா பிரம்மபுத்திரா சமவெளி வந்து அஸ்ஸாம் பகுதியில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது தீபகற்ப பீடபூமிகள். தீபகற்ப பீடபூமினா நம்ம இதை வந்து பார்க்க போகிறோம். தீபகற்ப பீடபூமியுடைய மொத்த பரப்பளவு பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். நர்மதை ஆறு தீபகற்ப பீடபூமியை ரெண்டாக பிரிக்கிறது. அதாவது இந்த ஏரியாவில் நர்மதைன்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு இந்த தீபகற்ப பீடபூமியை ரெண்டாக பிரிக்குது. வடக்கு பகுதியை மத்திய உயர்நிலங்கள் சொல்கிறாங்க, தெற்கு பகுதியை தக்கான பீடபூமின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த நர்மதை ஆற்றுக்கு வடக்கே இருந்தால் அது மத்திய உயர்நிலங்கள், தெற்கே இருந்தால் அது தக்கான பீடபூமி. முதல்ல நம்ம பார்க்குறது மத்திய உயர்நிலங்களை பார்க்குறோம். அதாவது இந்த நர்மதை ஆற்றுக்கு வடக்கே என்ன இருக்குங்கிறத பார்க்குறோம். இதனுடைய வடமேற்கு எல்லை பகுதியில், அதாவது இந்த ஏரியாவில் தான் வந்து ஆரவள்ளி மலைத்தொடர் இருக்குது. ஆரவள்ளி மலைத்தொடரை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். நல்லா பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. உலகத்தின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் என்னது? ஆரவள்ளி மலைத்தொடர். இதன் மிக உயரமான சிகரம் அப்படிங்கிறது குரு சிகார். உயரம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். அடுத்தது இந்த மத்திய உயர்நிலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. மேற்கு பகுதி, அதாவது இந்த ஏரியா வந்து மாளவ பீடபூமின்னு சொல்கிறாங்க. வடக்கு பகுதி இந்த ஏரியா வந்து பண்டல்கண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து கிழக்கு பகுதி இந்த ஏரியா வந்து பாகல்கண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமி வந்து இது பார்த்திங்கன்னா முக்கோண வடிவம் கொண்டது. இது வந்து தக்கான பீடபூமி பாருங்கள், முக்கோணம் மாதிரி இருக்கா? பரப்பளவு ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்டது. இந்த தக்கான பீடபூமியில் ரெண்டு மலைத்தொடர்கள் இருக்குது. ஒன்று வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை, இன்னொன்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையுடைய வடபகுதி, அதாவது இந்த ஏரியாவில் இருக்கிற வடக்கு பகுதியை சயாத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையுடைய வடக்கு பகுதிக்கு சயாத்திரின்னு பேர். அதுவே கிழக்கு தொடர்ச்சி மலையில் வந்து பூர்வாத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறத வந்து பூர்வாத்திரின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது தீவுகளை பார்க்குறோம். தீவுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ரெண்டு தீவு கூட்டம் இருக்குது. அந்தமான் நிக்கோபர், அப்புறம் லட்சத்தீவு. அந்தமான் நிக்கோபர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதில் வந்து மேஜராக மேலே இருக்கிறது வந்து அந்தமான், கீழே இருக்கிறது வந்து நிக்கோபர். சரிங்களா? மேலே இருக்கிறது அந்தமான், கீழே இருக்கிறது நிக்கோபர். இந்த அந்தமான் நிக்கோபர் தீவு எப்படி உருவாகியிருக்குன்னா பூமியுடைய உள் இயக்கு விசை மற்றும் எரிமலை. சரிங்களா? இது எப்படி உருவாயிருக்கு? பூமியுடைய உள் இயக்கு விசை எரிமலையால் உருவாயிருக்கு. அந்தமான் நிக்கோபர் தீவில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவுகள் இருக்குது. இதனுடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது சதுர கிலோமீட்டர்கள் இதனுடைய பரப்பளவு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவு இருக்குது. இதனுடைய நிர்வாக தலைநகர் வந்து போர்ட் பிளேயர்.
இந்த ரெண்டையும் வந்து ஒரு கால்வாய் பிரிக்குது. இது வந்து பத்து டிகிரி கால்வாய். இது நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்கிறது. கூற்று காரணத்தில் கேட்கலாம். அந்தமானையும் நிக்கோபரையும் பிரிக்கும் கால்வாய் என்னன்னு கேட்கலாம். பத்து டிகிரி கால்வாய். இந்த நிக்கோபருடைய தென்கோடி முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்டு தான் வந்து இந்திரா முனை. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, முற்காலத்தில் பிக்மலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இந்திரா முனைன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து ஒரே ஒரு செயல்படும் எரிமலை இருக்குது. அது என்னென்னா பாரன் தீவு எரிமலை. இது எங்கே இருக்குன்னா அந்தமானுடைய வடக்கு பகுதியில் இருக்குது, பாரன் தீவு எரிமலை. அடுத்து நம்ம பார்க்குறது லட்சத்தீவு. லட்சத்தீவு எங்கே இருக்கும்? இங்கே இருக்கும். லட்சத்தீவுடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர்கள். லட்சத்தீவின் தலைநகரம் கவரட்டி. லட்சத்தீவில் இருபத்தி ஏழு தீவு கூட்டங்கள் இருக்குது. இது எப்படி உருவாகியிருக்குன்னா முருகை பாறையால் உருவானது. நல்லா கவனிங்க, லட்சத்தீவு எப்படி உருவாகியிருக்கு? முருகை பாறையால் உருவானது. லட்சத்தீவுங்கிற பேர் ஆரம்பத்திலிருந்து தான் கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பின்னாடி தான் லட்சத்தீவுன்னு அழைக்கிறாங்க. இந்த லட்சத்தீவுகளில் இருபத்தி ஏழு தீவு இருக்கு இல்லையா, இதில் ஒரு தீவு தான் பிட் அப்படிங்கிற தீவு. இந்த பிட் தீவுங்கிறது பறவைகள் சரணாலயம், இங்கே மனுஷங்க வாழலை. லட்சத்தீவையும் மாலத்தீவையும் பிரிக்கும் கால்வாய் வந்து எட்டு டிகிரி கால்வாய். நல்லா பார்த்துக்கோங்க, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. லட்சத்தீவையும் மாலத்தீவையும் பிரிக்கும் கால்வாய் எட்டு டிகிரி கால்வாய். அடுத்து இந்தியாவுடைய வடிகால் அமைப்பை பார்க்குறோம். வடிகால் அமைப்புனா இந்தியாவில் இருக்கிற ஆறுகள். ஆறுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற ஆறுகளை பொதுவாக ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று இமயமலையில் தோன்றும் ஆறுகள், இன்னொன்று தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள். இமயமலையில் தோன்றும் ஆறுகள்னால் மூன்று முக்கிய ஆறு இருக்குது: சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இதை ஜஸ்ட்டு பார்த்துடலாம். சிந்து சிந்து நதியின் நீளம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம். ஆனால் இந்தியாவில் எழுநூற்றி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் தான் இருக்குது. சிந்து எங்கே உருவாகுதுன்னா திபெத் பகுதியில் கைலாஸ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரின்னு ஒரு ஏரி இருக்குது. எங்கே? திபெத்தில் கைலாஸ்னு ஒரு மலை இருக்குது, அங்கே மானசரோவர் ஏரி இருக்குது, அங்கே உருவாகுது. இந்த சிந்து நதிக்கு ஐந்து துணையாறுகள் இருக்குது. ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இந்த ஐந்து துணையாறுகள் வந்து சிந்துக்கு இருக்குது. இதில் மிகப்பெரிய துணையாறுங்கிறது சீனாப் நதி. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. அதாவது எதை கூட கேட்கலினாலும் இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. சிந்து நதியின் மிகப்பெரிய துணையாறு என்னன்னு கேட்கலாம், சீனாப் நதி. அடுத்து கங்கை. கங்கையுடைய நீளம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்கள். கங்கை எங்கே உருவாகுதுன்னா உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்தில் உருவாகுது. குறிப்பாக வந்து கங்கை வந்து கங்கோத்திரி அப்படிங்கிற பனி ஆறுலேருந்து உருவாகுது. உருவாகும் போது இதுக்கு பேர் வந்து பாகிரதி அப்படின்னு பேர். உருவாகும் போது பாகிரதின்னு பேர். அந்த ஆறு பெருசாக மாறும்போது கங்கைன்னு பேர். அதுவே வங்கதேசத்துக்குள்ளே என்ட்ராச்சுன்னா அதுக்கு பேர் பத்மான்னு பேர். சரிங்களா? பேரை பாருங்கள், அதாவது நிறைய பேர்களை வச்சுருக்காங்க. உருவாகும் போது பாகிரதி, பெருசாக மாறும்பொழுது கங்கை, வங்கதேசத்துக்குள்ளே போனால் பத்மா. அடுத்து நம்ம பார்க்குறது பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திராவுடைய நீளம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்கள். ஆனால் இந்தியாவில் வந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் பாயுது. பிரம்மபுத்திரா எங்கே உருவாகுதுன்னா திபெத்தில் மானசரோவர் ஏரியில் உருவாகுது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, மானசரோவர் ஏரியில் உருவாகுது. அதுவும் குறிப்பாக செம்மாயுங்டாங் அப்படிங்கிற ஒரு பனியாறு இருக்குது. அந்த பனியாறில் தான் பிரம்மபுத்திரா உருவாகுது. பிரம்மபுத்திராவுக்கு இந்தியாவில் வந்து பிரம்மபுத்திரான்னு பேர். அதுவே திபெத்தில் உருவாகும் போது சாங்போ அப்படின்னு பேர். சாங்போனா தூய்மைன்னு அர்த்தம். ஸோ திபெத்தில் சாங்போன்னு பேர், இந்தியாவில் பிரம்மபுத்திரான்னு பேர். வங்கதேசத்துக்குள்ளே என்ட்ராச்சுன்னா ஜமுனான்னு பேர்.
அதுவே வங்கதேசத்துக்குள்ளே என்ட்ராகி பிரம்மபுத்திராவும் கங்கையும் ஒன்றா கலக்குது. கலக்கும்போது மேக்னா அப்படின்னு பேர். எத்தனை பேர் பாருங்க. அதாவது உருவாகும் போது திபெத்தில் சாங்போன்னு பேர், இந்தியாவில் பிரம்மபுத்திரா. அதேவே வந்து வங்கதேசத்தில் தனியாக போகும்போது ஜமுனா, கங்கையோட கலந்தா மேக்னான்னு பேர். இந்தியாவில் எப்படி நுழையுதுன்னா அருணாச்சல பிரதேசத்தில் திகாங்குன்னு ஒரு மலை இடுக்கு இருக்குது, அதன் வழியாக உள்ளே வருது. அடுத்து நம்ம பார்க்குறது தீபகற்ப இந்தியாவில் பாயுமாறுகள். இதையும் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. கிழக்கு நோக்கி பாயுமாறுகள், மேற்கு நோக்கி பாயுமாறுகள். கிழக்கு நோக்கி பாயுமாறுகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மகாநதி வந்து கிழக்கு நோக்கி பாயும் ஒரு ஆறு. இந்த மகாநதி எங்கே உருவாகுதுன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிகா அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. எட்நூற்றி ஐம்பத்தொரு கிலோமீட்டருக்கு பாயுது. அடுத்து நம்ம பார்க்குறது கோதாவரி. கோதாவரி நல்லா கவனிங்க, மிக நீளமான ஆறு. அதாவது தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு, ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. எங்கே உருவாகுதுன்னா மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் உருவாகுது. அடுத்து பாருங்கள் கிருஷ்ணா. கிருஷ்ணாவும் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதி. ஸோ முதல் பெரிய நதினா கோதாவரி, ரெண்டாவது பெரிய நதினா கிருஷ்ணா நதி, ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அடுத்து பார்க்குறது காவேரி. கர்நாடக மாநிலத்தில் குடகு அப்படிங்கிற இடத்துல தலைக்காவிரிங்கிற இடத்துல உருவாகுது. தென்னிந்தியாவின் கங்கைன்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, தென்னிந்தியாவின் கங்கைன்னு சொல்லுவாங்க. மொத்தம் எட்நூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயுது. அடுத்து மேற்கு நோக்கி பாயுமாறுகள். தீபகற்ப இந்தியாவில் மூன்று ஆறுகள் மேற்கு நோக்கி பாயுது. நர்மதை, தபதி, மாஹி. நர்மதையை பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் பீடபூமி அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயுது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது. அடுத்து தபதி. தபதி வந்து மத்திய பிரதேசம் உருவாகுது. பெட்டூல் மாவட்டத்தில் முல்டாய் அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது நர்மதை அப்படிங்கிற நதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற கமெண்ட்டை போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.